Let the world hear his word.
துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் முறிந்து கொண்டு வெளியரங்கமான கோலமாக்கி அவைகளின் மேல் சிலுவையில் வெற்றி சிறந்தார். கொலோசெயர் 2வது அதிகாரம் 15வது வசனம். இறையியல் வல்லுநர்கள் இயேசு கிறிஸ்து சிலுவையில் பெற்ற வெற்றியை இவ்விதமாக சித்தரிக்கின்றனர். ஒரு பட்டணம் எதிரிகளால் முற்றுகை போடப்பட்டுள்ளது என்று கற்பனை செய்து கொள்ளுங்கள். உள்ளே இருந்து ஒருவரும் வெளியே செல்ல அனுமதிக்கப்படவில்லை. வெளியே இருந்தும் ஒரு பொருளும் உள்ளே செல்ல அனுமதிக்கப்படவில்லை. பட்டணத்துக்குள் இருந்த உணவுப் பொருட்களும் ஏனைய அத்தியாவசிய பொருட்களும் தீர்ந்துவிட்டன. பட்டணத்திற்கு உள்ளே இருந்த மக்கள் மிகவும் திகிலடைந்தனர். அந்நேரத்தில் வேவு பார்க்கும்படியாக வெளியே சென்ற அந்த பட்டணத்து மனிதன் ஒருவன் எதிரிகளைப் போல வேடமணிந்து பட்டணத்திற்குள்ளே நுழைந்து விட்டான். அவன் உள்ளே வந்ததும் வெளியே தான் பார்த்த காட்சியை பட்டணத்து மக்களிடம் கூறினான். நம்முடைய எதிரிப்படை தளபதிகள் ஏற்கனவே சரணடைந்து விட்டனர். ஆகவே நம் பட்டணத்து மக்கள் யாரும் கவலைப்பட தேவையில்லை. நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கும் எதிரி படைகளுக்கு அந்த தகவல் வரும் வரைதான் இவர்கள் இங்கே இருப்பார்கள். அவர்களுடைய தளபதி தோற்கடிக்கப்பட்டு விட்டான் என்று இவர்கள் கேள்விப்பட்டுவிட்டால் ஆயுதத்தை போட்டுவிட்டு ஓடிவிடுவார்கள் என்று அந்த மனிதன் சொன்னான். ஆம் பிரியமானவர்களே, இதை போலவே நாமும் பலவிதமான பிசாசின் போராட்டங்களினாலும் வியாதியினாலும் அநீதியினாலும் எதிர்ப்பினாலும் சூழப்பட்டிருக்கலாம். ஆனால் உண்மையில் நமது எதிரியாகிய பிசாசு கல்வாரியில் தோற்கடிக்கப்பட்டு விட்டான். ஆகவே நாம் காண்கின்ற போராட்டங்களும் சிறையிருப்பும் நம்மை சூழ்ந்து நிலையாக அப்படியே இருக்கப் போவதில்லை. இயேசு கிறிஸ்து நமக்காக கல்வாரியில் எல்லாவற்றின் மேலும் வெற்றி சிறந்தார் என்று நாம் அறியும் போது நம்மை சூழ்ந்து இருந்த பிரச்சனைகளும் விலகிச் செல்லும். சில சமயங்களில் எப்பக்கமும் சத்துரு நம்மை சூழ்ந்து நெருக்குவதைப் போல நாம் உணரலாம். பிரியமானவர்களே, உண்மையில் பிசாசு ஏற்கனவே தோற்கடிக்கப்பட்டு விட்டான். ஆகவே அவனை பார்த்து நாம் பயப்பட தேவையில்லை. அவனுடைய தலையை இயேசு கிறிஸ்து நசுக்கிவிட்டார். பேதுரு ஒரு முறை சிறை வைக்கப்பட்டான். எந்த பக்கமும் அவனால் நகர முடியாத அளவு காவலர்கள் அவனை சூழ்ந்து இருந்தனர். மறுநாள் காலை பேதுருவை கொலை செய்துவிட வேண்டும் என்று ஏரோது நினைத்தான். ஆனால் தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி பேதுருவை அவனுடைய கைக்கும் யூத ஜனங்களுடைய எண்ணத்துக்கும் விலக்கி காத்தார். பேதுருவின் கையில் இருந்த சங்கிலிகள் கழன்று விழுந்தன. பேதுரு சிறைச்சாலையிலிருந்து பத்திரமாக வெளியே கொண்டு வந்து விடப்பட்டான். ஆம் பிரியமானவர்களே, தேவ பிள்ளைகளாகிய நம்மை எந்த சத்துருவும் சிறை வைக்க முடியாது. நமக்கு விரோதமாக எந்த ஆயுதம் உருவானாலும் அது வாய்க்காதே போகும். காரணம், நம் இயேசு சத்ருவினுடைய துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் முறிந்து கொண்டு அவைகளின் மேல் சிலுவையில் வெற்றி சிறந்தார். ஆம், சத்ரு தோற்று போனவன். கல்வாரி சிலுவையில் இயேசு கிறிஸ்து நமக்காக பெற்ற வெற்றியை நாம் அறிக்கையிடும்போது நம்மை சூழ்ந்து நிற்கும் அதைரியங்களும் தோல்விகளும் நம்மை விட்டு விலகும். God bless you. Have a good day.